குரங்கு பெடல் சில நினைவலைகள். ஏன்னா குரங்கு பெடல் படம் பார்க்கும்போது அது ஒரு நைன்டீன் எயிட்டிஸுடைய நாஸ்டாலஜியாக நிறைய விஷயங்களை அந்த படத்தில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த எபிசோடில் எதை பற்றி பேச போகிறோன்னா, அந்த செருப்பு இப்போ வந்து அது வந்து பாத்ரூம் செப்பலாக ஆயிடுச்சு. ஒயிட் அண்டு ப்ளூ செருப்பு இது வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது பார்க்க அது இல்லாத கால்களே இருக்க முடியாது. அதை பிறகு தான் வந்து அஜித் நடித்த அந்த விளம்பர படம்லாம் வந்து பேரகன், அதெல்லாம் வந்து அதன் பிறகு தான். பாரு பாரு மியாமி குஷன் பாரு, காலுக்கு நல்ல செருப்பு பாரு, இதெல்லாம் வந்து அந்த விளம்பரம் மியாமி குஷன்ஸ் பேரகன் இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் செருப்பு செருப்பு உலக மார்க்கெட் வந்து தமிழகத்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு தள்ளுவண்டியில் இந்த மாதிரியான செருப்புகள், அப்புறம் அச்சில் வாத்து எடுத்த செருப்புகள் தான் வந்து ஏழைகளுடைய காலணிகளாக ஒரு காலத்தில் கோல வச்சிருச்சுன்னு வச்சுக்காங்களேன். ஸோ அதை பற்றின ஒரு விஷயம் தான். ஏன்னா திரைப்படத்தில் அந்த பையன் வந்து அந்த செருப்புலாம் போட்டுட்டு தான் போவான். அது வந்து அப்பப்போ அவுத்துக்கும். அது வந்து இப்போ பின்னாடி வந்து லெதர்லாம் காலை வந்து மாட்டிக்கிற மாதிரி வந்துலாம் இருக்காது. காலுக்கு தப்பான ஒரு சைஸை போட்டுட்டு லூஸான ஒரு செருப்பை போட்டுட்டு ஏதோ வெயிலுக்கு போட்டுட்டு போகிறதும் சரி, முள்ளுக்காட்டம் நடக்கும்போது அது பெரும் உதவி புரியும். இதை மீறி, அதாவது சில கருவேல முள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செருப்பை மீறி நம்ம காலையும் வந்து பதம் பார்த்த விஷயங்களும் அனுபவங்களும் நிறையவே என்கிட்டே இருக்குது. ரைட், அதை பற்றின ஒரு நினைவலைகளை தான் இதில் நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை முதல்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது இந்த விஷயங்கள் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். ரைட், குரங்கு பெடல் அந்த படம் பார்க்கும்போது இந்த செப்பல் முக்கியமாக அது வந்து அன்னைக்கு அதுதான் வந்து பெரிய விஷயம். அது பத்து ரூபா இருந்தது, அப்புறம் பாஞ்சு ரூபா, அப்புறம் இருபத்தஞ்சு ரூபா கிட்ட வந்தது. அதன் பிறகு தான் இந்த மியாமி குஷன்ஸ் பேரகன் இதெல்லாம் வர ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த செருப்பு வந்து ஒயிட்டு, கீழே வந்து ப்ளூ, மேலே ஒயிட் லேயர், மே வார் வந்து பார்த்தீங்கன்னா நீல கலர் வார். இதை தான் நீங்கள் போட்டுக்கிட்டு போகணும். இதில் என்ன பியூட்டின்னா, அந்த செருப்பை இப்போ நம்ம ஒன்று ஒரு போச்சு வாரம் அறுத்துக்கிச்சு முடியாது. இந்த வாரம் அறுத்துக்கிச்சுன்னா அந்த வாரை சேர்த்து தச்சு போட்டு போகணும். ஓகேவா? அதே நேரத்தில் இந்த வார் மட்டும், அதாவது செருப்பு நல்லாயிருக்கும், வாறு சீக்கிரமாக தே அறுந்து போச்சுன்னா அந்த வார் மட்டுமே தனியாக ஜோடி ஜோடியாக விற்கும். அதை வாங்கி செருப்பு கடைக்காரன்ட்ட கொடுத்தா அவங்க வந்து ஒரு மாதிரி இதை வச்சு திருப்பி வச்சு போட்டு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன ஒரு இன்னொரு பியூட்டி என்னென்னா, இந்த செருப்பு நீங்கள் நடந்து போய் போய் மேலே இருக்கிற வெள்ளை கலர் லேயர் போய் கீழே இருக்கிற ப்ளூ கலர் தெரியும். அப்போ அந்த செருப்பை எந்த அளவுக்கு மிச்சப்படுத்துறதுக்காக அந்த செருப்பை வாறு மாற்றி எவ்வளோ நாள் அதை போட்டு நடந்தால் அந்த கலர் வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு மாதிரி வந்து செருப்பை அறுத்துச்சுன்னா தூக்கி போட்டு விட்டுட்டு போயிட்டு டப்புன்னு மாட்டிக்கிற அளவுக்கான அன்னைக்கு வந்து பொருளாதார சூழல் அப்படி கிடையாது. அதுக்காக சொல்கிறேன். திராவிடம் என்ன கீச்சுதுன்னு கேட்டிங்களா, அந்த கீச்சுதல் இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாத்தையும் அதில் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த செருப்புலேருந்து நம்ம தண்ணீரை ஆகிட்டோன்றதுக்கு பார்த்துருங்க. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி செருப்பு வந்து பாத்ரூம் செப்பல் லெவலுக்கு போயிட்டோம். ஆனால் இன்றைக்கி வட இந்தியாவில் இந்த மாதிரி செப்பல் போட்டுட்டு தான் சுற்றுறான். அந்த செப்பலே இல்லாமல் வெறும் காலோட நடக்கிறான். நான் பல வருஷமாக சொல்லிட்டு வரேன். நான் வந்து வடநாட்டில் வாரணாசிலேருந்து எல்லா ஊர்களும் நான் ஓரளவுக்கு எல்லா ஊர்களும் நான் சுற்றிட்டு தான் வந்திருக்கேன்றதுனால சொல்கிறேன். தலைநகர் டெல்லியிலேருந்து எல்லா விஷயங்களும் பார்த்துட்டு வந்தோன்ற முறையில் சொல்கிறேன், சும்மா சொல்ல. பார்பர் ஷாப் நம்ம ஊரில் பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பத்துக்கு பத்து கடை உள்ளார போயிட்டோம். ஃபேனை போட்டு கலைஞர் கொடுத்த இலவச தொலைக்காட்சி சைடில் வச்சு ஒரு பெரிய கண்ணாடி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வச்சு போயாச்சு. ஆனால் இன்னிய வரலையும் டெல்லியில் ஆலமரத்துக்கடியில் அரச மரத்துக்கடியில் அக்களை காட்டி நின்றுட்டு இருக்கானுங்க. பேண்ட் ஷர்ட்லாம் பக்காவாக போட்டிருப்பான். கையை நம்ம ஊரில் இதில் இப்போலாம் அக்கல் ஷேவ் மூக்கில் இருக்கிற முடி கூட எடுக்க மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு சுயமரியாதையை தன்னிறைவு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போயிட்டு அதை என்ன செஞ்சதுன்னா அது திராவிடம் தான் கீச்சுது. அது படிப்பு கொடுத்துச்சு. மற்ற சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யறதுக்கு இப்போ அங்கேருந்து வர்றான். ஏன் வரான்னா இங்கே நாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இந்த சின்ன சின்ன வேலைகளை செய்யறதுக்கு அவன் வரான், அவ்வளோதான். நம்ம தன்னிறைவு அடைஞ்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம், அவ்வளோதான். ஆனால் இங்கே இருக்கிற ஆதிக்க சாதி என்ன நினைக்கிறான்னா, நான் தான் இங்கே இருக்கணும், நீ செருப்பு தைச்சோம் தான்டா, நீ கீழே தானே இருக்கணும், நீ ஏன்டா மேலே வர அப்படின்றதான் இங்கே விஷயம். அதே நேரத்தில் இந்த செருப்பை பற்றி பேசும்போது செருப்பு தைக்கிறவங்களே கிடையாது. மயிலாப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா செருப்பு தைக்கிறவங்க எங்கேயுமே இல்லை. காரணம் என்ன, நம்ம எல்லாமே இந்த செப்பலில் வந்து தண்ணீரை அடைஞ்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். புரியுதுங்களா? ஒன்றும் இல்லைங்க. அந்த வா தோல் செருப்பு இருக்குல்ல, இந்த தோல் செருப்பு எங்கள் தாத்தாவுக்கு போட்டாலே பிடிக்காது. செலவு பண்ணுறோம், எங்கள் அப்பாவுக்கே அது வந்து உடன்படலை. நம்ம ஒன்றும் இல்லை, அதிகபட்சமாக ஒரு நூற்றி இருபது ரூபா செலவு பண்ணி ஒரு தோல் செருப்பு போட்டேன். எங்கள் அப்பா வந்து அவரால் இது வந்து ஏகப்பட்ட காசு செலவு பண்ணி பையன் வந்து செலவு பண்ணி தள்ளுறான்ற மாதிரி அவர் வந்து யோசித்து என்னை திட்டாதனாலலாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் நான் திட்டு வாங்கியிருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி இவங்களால அதை போட முடியல, அந்த காசு ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா குஷ்டரோகி செருப்புன்னு வர எங்கள் தாத்தா அந்த பக்கிள்ஸ்லாம் போட்டு செ செருப்பு போட்டிருக்கோம். அது ஏன்னா அவங்களால தான் கால் நடக்க முடியாது, கீழே வந்து அந்த பக்கிள்ஸ் போட்டு போகணும் அப்படின்னு நக்கல் விடுவார் அவர். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த செருப்புன்ற ஒரு விஷயத்துக்கு இதில் இன்னொரு கொடுமை, இந்த வாரம் மாத்திரம் அது ஒரு விஷயம் ஒன்று நடக்குது, ஓகே. இந்த வாரு ரெண்டு கீ, அதாவது மூணு இருக்கும் பட்டன், ஃப்ரண்ட்டில் வந்து அந்த கால் வந்து அந்த இதில் மாட்டிக்கிட்டு நீங்கள் நடப்பீங்க. அது என்ன ஆகும்னா அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கூட நல்லாயிருக்கும், அந்த ஃப்ரண்ட்டில் நடக்கும்போது என்ன ஆகும், டபக்குன்னு வெளியே வந்துடும். அப்புறம் திரும்ப அதை எடுத்து அதை உள்ளார போட்டு போகணும். இது ஒரு வகை. இது படக்கு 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 படக்குன்னு வெளியே வந்துக்கிட்டே இருக்கிறனால என்ன பண்ணுவோம்னா அந்த வாரை உள்ளார போட்டு ஹூக்கு இருக்குல்ல, இந்த இந்த அது வந்து அதெல்லாம் ஒரு பெரிய கதை. இந்த ட்ரௌசருக்கு அதை போட்டுக்கிட்டு அதை ஓடி அதை அதை ரெண்டு பக்கம் பெல்ட் ஒன்று வரும். ஐ மீன் அதை போட்டுக்கிட்டு அது இறங்காது. ஆனால் தொலை தொலைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் போட்டு இறுக்கி கட்டுறதுக்கு ஒரு ஹூக்கு. அந்த ஹூக்கை இந்த வாருக்கு கீழே போட்டு விட்டுட்டு நடப்போம். அது என்ன பண்ணுன்னா நடக்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாதாரண நடக்கும்போது அது கரெக்டாகிடும். ஒரு பஸ் வந்துருச்சு, அது கிளம்ப போது போய் பிடிக்கணும்னு ஏறும்போது காட்டுச்சுல அந்த வார அந்த ஹூக்கை அவுத்துக்கும். அதை திரும்ப எடுத்து அதே மாதிரி போட்டு வார போட்டு அந்த ஹூக்கை போட்டு அப்புறம் போய் பஸ் ஏறணும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய அசிங்கங்களையும் அவமானங்களையும் அந்த செருப்பு கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த செருப்பு அந்த பசங்க அதில் போட்டுக்கிட்டு நடக்கும்போது இப்பயும் அந்த செருப்பு இருக்குது, பிராண்டடில் வந்து போச்சு. அது வந்து இப்போ வந்து வீட்டு உள்ளாரே போட்டு நடக்கிற செருப்பாகவும் அது பாத்ரூம் செப்பலாகவும் ப்ரொமோட் ஆயிடுச்சு. அந்த செருப்பு இன்னமும் இருக்குது. அந்த ப்ளூவில் ப்ளூ அடி பக்கத்தில் வந்து ப்ளூ, மேலே வந்து ஒயிட்டு, அந்த செருப்பு இன்னமும் இருக்குது. ஆனால் அது வந்து ப்ரொமோட்டட் ஆகி பாத்ரூம் செப்பல் ஆகிடுச்சு. ஆனால் அன்னைக்கு ஒரு காலத்தில் அந்த செருப்பை தான் வந்து போட்டுக்கிட்டு காடு கழனியிலேருந்து சுற்று சுற்று சுற்றின ஒரு செருப்பு. அந்த செருப்பை ரொம்ப நாள் கழிச்சு அது திரையில் பார்த்ததில் ஒரு மகிழ்ச்சி. நான் பிளாக் எழுதின காலத்தில் இந்த செருப்பை வச்சு பாத்ரூம் செப்பல்ஸ் அப்படின்றத வச்சு நான் ஒரு பிளாக் ஒன்று எழுதியிருந்தேன். இதை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது. அது வந்து இந்த குரங்கு பெடல் நினைவலைகளாக பேசும்போது இதை வந்து இதை நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக பேசியிருக்கேன். இது குறித்தான உங்களுக்கான சம்பந்தங்கள், இது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தின விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் பின்னிட்டுங்களேன் தாராளமாக போடலாம். ஏன் சொல்கிறேன்னா, நெல்லை சீமை அந்த கமெண்ட் ஃபுல்லாக வந்து தான் வாழ்க்கையில் நடந்த ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கமெண்ட்டாக போட்டிருந்தாங்க. அதனால் நீங்களும் அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை கமெண்ட்டாக பின்னூட்டங்களை போடுங்க. வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை இதே மாதிரி நினைவுகள் இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் விஷயங்களை காமிச்ச விஷயங்களை இன்னும் கொஞ்சம் பேசுவோம். வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் JACKIE SEKAR. நன்றி, வணக்கம்.